தமிழ் அவ்வை வழங்கும் மரபுத் தொடருக்கான பொருள் அறிதல். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தேர்வுகள்லையும் கேட்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. வாங்க பார்க்கலாம். மடை திறந்த வெள்ளம் போல, தடையின்றி மிகுதியாக. அதாவது ஆற்றுல மடையை திறந்து விட்டுட்டா அந்த தண்ணி வந்து வேகமாக சீராக அப்படியே வரும், சரிங்களா? அதுதான் தடையின்றி மிகுதியாக நம்ம சொல்கிறோம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கையில் நெல்லிக்கனி வச்சா வெளிப்படையாக தெரியும். அதனால தான் அதுக்கு என்ன பொருள்? வெளிப்படைத்தன்மை. கிணறு வெட்ட பூதம் வந்தது போல. கிணறு வெட்டினா தண்ணி வரும்னு நினச்சி நம்ம அந்த செயலை செய்வோம். பூதம் வந்தது தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல, எதிர்பாராத நிகழ்வு. நிறைய செயல்கள் நாம் ஒன்று செய்யும்போது எதிர்பாராமல் ஒன்று நடக்கும். பசு மரத்தாணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். ஒரு பசுமையான ஒரு மரத்தில் நம்ம ஏதாவது ஒன்று எழுதி வச்சோம்னா கூட பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்கும். விழலுக்கு இறைத்த நீர் போல, பயனற்ற செயல். விழலுக்கு நம்ம இறைக்கக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பயனுமே இருக்காது. அதை தான் நம்ம சொல்கிறோம் பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினோம்னா ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொன்றும் ஓடும். அதை தான் நம்ம ஒற்றுமையின்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆகாய தாமரை, இல்லாத ஒன்று. அதாவது இல்லாத ஒரு விஷயத்தை பேசும்போது ஆகாய தாமரை நம்ம பயன்படுத்துவோம். ஆகாயத்துல தாமரையெல்லாம் கிடையாது. மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னது? தங்கு தடையின்றி அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ ஒரு சீரான பேச்சு அப்படிங்கிறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்துவோம். கிணற்று தவளை போல. கிணற்றுக்குள்ள இருக்கக்கூடிய தவளை அந்த கிணறு தான் தன்னுடைய உலகம் அப்படின்னு வாழும். அதை தான் நம்ம குறுகிய அறிவுடையவன் அப்படின்னு சொல்றோம். குன்றின் மேலிட்ட விளக்கு போல. ஒரு மலை மேல விளக்கு வச்சா அது எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அண்ணாவின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல் தெரிந்தது அப்படின்லாம் சொல்வோம் இல்லைங்களா? அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தலாம். முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. அதாவது மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக அழுவாங்க இல்லையா, அதுதான். உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமை, ரெண்டும் பிரியாத ஒன்று. பஞ்சாய் பறத்தல், அலைந்து திரிதல். பா வேலைக்கு பஞ்சா பறக்கிறாம்பா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. எட்டி பழுத்தார் போல, பயனின்மை. எட்டி அப்படிங்கிறது ஒரு விஷச்செடி, விஷக்காய், எட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்லா பழுத்து ஊருக்கு நடுவில் இருந்துச்சுன்னா கூட அது யாருக்குமே பயன் கிடையாது. அதனால தான் அது பயனின்மைன்னு சொல்றாங்க. எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊற்றுவது போல அப்படின்னா தூண்டிவிடல். ஒரு பிரச்சனை அங்கே நடக்குதுன்னா அந்த பிரச்சனையை நம்ம சரிப்படுத்துறதை பார்க்கணும். அது மீண்டும் அதிகமாகிற மாதிரி பண்ணும்போது இதை நம்ம பயன்படுத்துவோம். ஏன்பா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா?
குட்டிச்சுவர் பயனின்றி இருத்தல், அதாவது யாருக்குமே பயன்படாமல் இருத்தல். பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னா கற்றவரை கற்றவரே அறிவர். கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல், ரொம்ப அளக்காத அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஊசியும் நூலும் போலனா இணை பிரியாமல் இருத்தல். கொம்பை விட்டு வாலை பிடித்தல் அப்படின்னா வாய்ப்பை நழுவ விட்டுட்டு அப்புறம் வாய்ப்பை தேடுறது, அதை தான் வாய்ப்பை நழுவ விடுதல்னு சொல்றாங்க. அடியாத மாடு படியாது அப்படின்னா அச்ச பணிதல், அதுக்கு பயத்தை கொடுக்கும்போது அது பணிஞ்சு நிற்கும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். கிள்ளு கீரை போல அப்படின்னா எளிதாக நினைத்தல். நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு, அனுபவத்தால திருந்துறது. ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது, பட்டறிவில்லாத படிப்பறிவு. ஏடு அதாவது ஏட்டில் இருக்கக்கூடிய சுரக்காய், கறி அப்படின்னா காய்கறி, காய்கறி போல குழம்புக்கு உதவுமா? உதவாது. அது போலதான் அனுபவம் இல்லாத படிப்பறிவு. அவளை நினைத்து உரலை இடித்தல் போல அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஒரு செயல் செய்யறோம்னா அந்த செயல் மேலதான் எண்ணம் இருக்கணும். அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி துணியாதார். அவசர குடுக்கை, முந்திரி கொட்டை, இது ரெண்டுக்குமே இதே பொருள் தான். கம்பி நீட்டுதல் அப்படின்னா சொல்லாமல் செல்லுதல். ஒரு இடத்துல சொல்லாம இந்த எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறது. இந்த ஜால்ரா தட்டுறது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒத்துதறது, அதுதான். காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல தோன்றும், ஆனால் இருக்காது. கோடை காலங்களில் நம்மளுக்கு இது தெளிவாக தெரியும். அம்புப்பட்ட மான் போல அப்படின்னா துடி துடித்தல், உயிர் துடித்தல். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிதாக நிகழ்வது, அவ்வளோ சீக்கிரம் நடக்காத ஒரு செயல். சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா மனதில் ஆழமாக பதிதல். கண்ணினை காக்கும் இமை போல அப்படின்னா பாதுகாப்போட இருக்கிறது, பாதுகாத்தல். காட்டு தீ போல அப்படின்னா விரைவா காட்டு தீ பிடிக்கும், அது போல ஒரு செய்தியை விரைவாக பரப்புவது. எலியும் பூனையும் போலனா பகைமை உணர்ச்சி. மலரும் மனமும் போலனா எப்பயும் சேர்ந்தே இருக்கிறது. நகமும் சதையும் போலனா மிக நெருக்கமாக இருத்தல். இலைமறை காய்மறை போலனா வெளிப்படாமல் மறைத்திருத்தல். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் டைரக்டா சொல்லாத குறிப்பு பொருளை மறைமுகமா உணர்த்துறது தான் அது. அனலில் இட்ட மெழுகு போல அப்படின்னா துன்பத்தால் மனம் உருகுதல். சூரியனை கண்ட பனி போலனா துன்பம் விலகுதல்.
கடலில் கரைத்த பெருங்காயம் போல.
வீண், அதாவது கடலில் பெருங்காயத்தை கரைச்சா அதனுடைய தன்மை பெரிய அளவுக்கு தெரியாது, அது வீண் செயல்தான். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னா பயமில்லாத தன்மை, பயமின்மை. அடியற்ற மரம் போல அப்படின்னா வலுவிழந்து நிற்றல். அடிமரம் வேரோட மரம் சாஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிடிப்பே இல்லை. அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதியாக இருக்கும். இஞ்சி தின்ற குரங்கு போலனா முழிச்சிட்டு நிற்கிறது. விழித்தல். கயிறருந்த பட்டம் போல அப்படின்னா தவித்து நிற்றல். அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா ஒரே மாதிரியாக இருக்கிறது. நம்மளுடைய ஒரு சிலர் சொல்லுவாங்க கையெழுத்து அச்சில் வார்த்தார் மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆயிரம் காலத்து பயிர்னா நீண்ட காலத்திற்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனை இல்லாமல் யார் சொன்னாலும் அதை அப்படியே கேட்டுக்கிறது. தன் சிந்தனையின்றி வேறொருவர் சொல்ல கேட்டு நடப்பது. பல் பிடுங்கின பாம்பு போல அப்படின்னா செயலற்ற தன்மை. அதான் பல்லு பிடுங்கின பாம்பு போல உன் நிலைமை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களால எதுவுமே செய்ய முடியாத செயலற்ற தன்மை. கோலை எடுத்தால் குரங்கு ஆடுவது போல அப்படின்னா ஒரு பயம். அதான் பாரு, கோல் எடுத்தால் தான் குரங்கு ஆடும், குச்சி எடுத்தால் தான் எல்லாம் பயப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். கன்றினை கண்ட பசு போல அப்படின்னா மகிழ்ச்சி. இப்போ தாயை கண்ட குழந்தையை போல அப்படின்னாலும் அதுவே தான். கயிறு திரித்தல் அப்படின்னா பொய் கூறுதல். ரீல் சுத்துறான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதுதான். தூண்டிலில் மாட்டிய மீன் போல அப்படின்னா துடி துடிக்கிறது, துடி துடித்தல். தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னா பற்றின்மை. தாமரை இலையில பார்த்தீங்கன்னா தண்ணி ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கும், அதுதான்.
வேலியே பயிரை மேய்ந்தது போல, அதாவது பாதுகாப்பு தன்மை இல்லாதது. இப்போ சட்டத்தை காப்பவரே சட்டத்தை மீறுவது போலன்னு சொல்வோம் இல்லையா, நம்ம அதுதான் பாதுகாப்புன்னு நினைச்சிருப்போம், அதுவே பாதுகாப்பு தன்மை அல்லாமல் இருப்பது. கல்லில் நார் உரித்தல், இயலாத செயல், நடக்காத ஒரு செயலுக்கு நம்ம சொல்வோம் கல்லில் நார் உரிக்கிறது போல அப்படின்னு. கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா ஆராய்ந்து பாராமல், எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமா பண்ணாத அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். வாழையடி வாழையாக அப்படின்னா தொடர்ந்து வருதல், ஆதி ஆதியா தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மீறி செலவு செய்தல், எந்த ஒரு இதாக இருந்தாலும் அள்ளி இறைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்கோட்டை அப்படின்னா கற்பனை, எப்பவும் மனக்கோட்டை கட்டிக்கிட்டே இருக்காத, அதாவது எதிர்காலத்தை நினைச்சு கற்பனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஆற போடுதல்னா எப்பவுமே ஒரு பிரச்சனையை தள்ளி போடணும்னு சொல்லுவாங்க, அதை தான் ஆற போடுதல். ஓலை கிழிந்தது அப்படின்னா வேலை போய்விட்டது. இப்போ ஓலை கிழிஞ்சிருச்சு, ஓலை வந்துருச்சு, ஓலை வந்துருச்சுன்னா வேலை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஓலை கிழிஞ்சிருச்சு அப்படின்னா வேலை போய்விட்டதுன்னு பொருள். ஓட்டை வாய் அப்படின்னா மனதுல எதையுமே வச்சுக்காம பேசுறது. ஓட்டை வாய்ப்பா இவன், இவங்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். குரங்கு பிடி அப்படின்னா விடாப்பிடி. ஒரு விஷயத்துல விடாப்பிடியா நின்று வெற்றி காண்பாங்க இல்லையா, அதுதான். நீர் மேலே எழுத்துனா மறைந்து போதல். ஒரு சிலர் வாங்கக்கூடிய கடன்லாம் நீர் மேலே எழுத்து போல தான் ஆயிடும். இது முடியிலும் உவமை தொடர்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும்.